அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் என்னை தொட்டு பார்த்தும் விசுவாசிக்கவில்லையா? சரி, இந்த காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, நமக்கு அநேகருடைய காரியம் எல்லாரும் சொல்கிறாங்க, ஆவியானவர் என்னோட பேசினாரு, இயேசு கிறிஸ்து என்னோட பேசினாரு, ஆவியானோட உணர்த்துதலை நான் கண்டேன். ஆனால் நமக்கு அப்படி எதுவுமே தெரியலையே, அவர் ஏன் நம்ம கூட பேச மாட்டேன்றாரு? ஒன்று, இந்த எண்ணங்கள் உங்களுக்கு எப்பொழுது உண்டானதோ, அவர் நம்மளோட இடைப்படணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அப்பொழுதே சரி. அதற்கு முன்பாகவே அவர் வேறு எங்குமே இல்லை, அவர் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. எண்ணி பாருங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு எப்படி மனுஷனை போல வெளியே பேசுவார்? அன்று பவுலுக்கு வெளியே இருந்தார். வானத்திலிருந்து பவுலுக்கு ஒரு சத்தம் வந்தது. அன்று வெளியே இருந்தார் அங்கே பவுலுக்கு. ஆனால் நமக்கு உள்ளே இருக்கிறார். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நாம் ரட்சிப்புக்குள் வந்தோமோ, அவரோட சாயலை பின்பு நம்ம அடைந்த பின்னாடி அவர் நமக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் பேசுறதுல அவர் உணர்வின் மூலமாக தான். அப்படி இருந்தும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுகிறார். இப்பொழுதும் ஒவ்வொரு முறையும் நம்ம அவரை தொட்டு தான், அவர் முகத்துக்கு முகமாக தான் நம்ம பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இதை குறித்து யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்னு யோவான் ஒன்னு வசனம் ஒன்னு இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் சொல்றார், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளாலே தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். இப்ப எண்ணி பாருங்க, ஜீவ வார்த்தை, வார்த்தை சத்தியமா இருக்குது, சத்தியம் வசனமா இருக்குது. அந்த வசனம் வார்த்தையினால்தான் வெளிப்படுகிறது. எல்லாமே நம்ம கிட்ட இருக்கிற இந்த வேதமான வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை தான் நம்மோட பேசல நம்ம வருத்தப்படுறோம். ஆனா இங்கே ஜீவனுள்ள வார்த்தையே அவர் தான். இங்கே சொல்றாரு, நாங்க எங்க கண்களால கண்டது, நாங்க நோக்கி பார்க்கறது, எங்கள் கைகளாலே தொட்டதுமா இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று யோவான் சொல்கிறார். இப்ப நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஆண்டவரை தொட்டு தான், நம்ம அவரை முகத்துக்கு முகமா பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
இதுதான் காணாமல் விசுவாசிப்பது. இந்த விசுவாசத்தின்படி தான் நம்ம சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து வரும்போது நான் அவரோட கூட போயிடுவேன்னு. ஆனால் பார்க்கல, ஒவ்வொரு முறையும் நம்ம அவரோட இடைப்படுகிறோம், அவர் நமக்குள்ளே தான் இருக்கிறாரு. இன்னுமாக இன்னும் ஒரு காரியத்தை, இன்னும் விசுவாசிக்கும்படியாக ஒரு காரியத்தை அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம் இங்கும் என்ன சொல்கிறார்னா, கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. இப்பவும் நம்ம தடவுறோம் நம்ம வேத வார்த்தையை, நம்ம வசனம், நம்ம பைபிள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்வோம், ஒரு வசனத்தை படிக்கிறோம், அடுத்த நிமிஷமே நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இதோட உள்ளான சத்தியம் என்னவென்று மனசுக்குள்ளே தியானிச்சுக்கிட்டே இருப்போம். எப்பொழுதோ நம்ம வாசித்த சத்தியம் அதை சரியாக நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதை நினைவில் வரும்படியாக அந்த நொடி பொழுது, இதெல்லாம் ஒரு நொடியில் நடக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆமாம் ஒரு வசனம் இங்கே படிச்சிருக்கிறோமே அப்படின்னு நம்மளை அறியாமல் அதிகாரமும் சரி அந்த வசனமும் சரி, சரியா நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே அதற்கு முன்பாக இருக்கிற வசனம், நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உள்ளாக நம்ம உணர்த்தின வசனத்துக்கு நம்ம போயிட்டு நம்ம படித்த வசனத்தோட சந்தேகத்தை அதிலிருந்தும் பைபிளில் முன்னாக இருக்கிற அந்த வாசனம் பழைய ஏற்பாடாக இருக்கலாம், அந்த சத்தியத்தின் மூலியமாக அவர் இதை கனெக்ட் பண்ணி விடுவார். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே இருக்கிற அந்த கிறிஸ்து தான் நமக்கு இந்த பாதையை காட்டினார், நமக்கு உணர மாட்டோம். நம்ம சுயத்தினால நம்மளா பரவாயில்லையா, நம்ம எப்போ படித்தது கரெக்டாக நம்ம எடுத்துட்டோமே, நம்ம இது தான் சுயத்தில் வருவோம். ஆனால் அவர் எந்த அளவுக்கு அவர் இறங்கி வர்றாரு பாருங்க இந்த வசனத்தில். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும், தடவி எப்படி தடவின்னு தெரியல, வேதத்தை எடுக்கும்போதே நம்மளோட விரல் நாக்கில் தொட்டுக்கிட்டு அடுத்த பேஜுக்கு எடுக்க செய்யும்.
ஒரு பேஜிலேருந்து ஒரு பேஜ் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேஜும் நம்ம எடுக்கிறது அவரை தடவி தான் பார்க்குறோம். அந்த விசுவாசத்துக்குள்ளே வாங்க. அவர் வேறு எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ளேயும் நீங்கள் அனுதினமும் அவரை தொடுறீங்க, தடவுறீங்க, முகமுகமாக பேசுகிறீங்க. இந்த விசுவாசத்தில் தான் அவர் கேட்குற வார்த்தை, என்னை தொட்டு பார்த்தும் விசுவாசிக்கவில்லையா? இன்னும் நீங்கள் என்னோட மனுஷர்களை போல என்னோட முகமுகமாக பார்க்கணும், நான் பேசணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் வேறு எங்கேயுமே இல்லை, உங்களுக்குள்ளே தான் இருக்கிறேன், உங்களுக்குள்ளே தான் இருக்கிறேன், வேறு எங்கேயுமே இல்லை. சரி, இந்த விசுவாசத்தின்படி நம்ம வளர்வோம். அதுக்கும் ஆவியான அந்த வெளிநாள் இந்த நாள்களும் அது வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.